வணக்கம். கடலில் ஒரு மணிமாளிகை, சொந்தமாக ஒரு பெரிய ஜெட் விமானம், உலகின் மிகப்பெரிய பணக்காரரை பற்றி நாம் அறிவோம். ஆனால் உலகில் மிகவும் பணக்காரரான அரசியல் தலைவரை தெரியுமா? ஆம், மக்களுக்கு சேவை செய்யும் ஜனநாயகனான பணக்காரரை பற்றி இந்த காணொலியில் தெரிந்து கொள்ளலாம். 180 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள பிரம்மாண்டமான கருங்கல் மாளிகையின் கேசினோவும் நிசா கிளப்புகளும் அதோடு பறந்து பயணிப்பதற்காக 5810 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு ஜெட் விமானமும், 19 ஆடம்பர வீடுகள், 700 கார்கள், 58 விமானங்கள். ஓ, இவர் வேறு லெவல் அரசியல்வாதிதான் இல்லையா? உலகின் மிகவும் பணக்காரரான அரசியல்வாதியும் உலகின் அதிசக்தி வாய்ந்த தலைவர்களில் ஒருவருமான ரஷ்ய அதிபர் vladimir putin ஐ பற்றி தான் சொல்லி வருகிறோம். இந்த நேரத்தில் நமது நாட்டில் மிகவும் பணக்காரரான அரசியல்வாதி யார் என்று உங்களுக்கு தெரிந்தால் தெரியப்படுத்துங்கள். வருடாந்திர சம்பளமாக பெறுவது 1 கோடி ரூபாய்க்கும் குறைவாக மட்டுமே. ஆனால் 5810 கோடி ரூபாய் மதிப்புள்ள விமானம் மற்றும் மில்லியன் கணக்கில் விலையுள்ள 700 கார்களுக்கும் சொந்தக்காரராவார் இந்த ரஷ்ய நாயகன். 1.40 லட்சம் அமெரிக்க டாலர் மட்டுமே தனது வருடாந்திர சம்பளம் என்று புட்டின் வெளிப்படுத்தும் போது அவரது ஆடம்பர வாழ்க்கை விவாதத்தை கிளப்புகிறது. 800 சதுர அடி பரப்பளவுள்ள ஒரு அபார்ட்மெண்ட் தான் தனக்கு சொந்தமாக உள்ளதென்று வெளிப்படையாக கூறியுள்ளார் புட்டின். ஆனால் உலகிலேயே மிகவும் பணக்காரரான அரசியல்வாதி என்று சொல்லப்படும் புட்டினுக்கு சுமார் 20,000 கோடி டாலர் சொத்து இருப்பதாக கூறப்படுகிறது. மாளிகையும் கார்களும் விமானங்களும் எல்லாம் புட்டின் ஒரு ஆடம்பர விரும்பி என்பதை வெளிப்படுத்துவதாகவே உள்ளன. இவை மட்டும் தானா? இல்லவே இல்லை. புட்டினின் சொத்து மதிப்பு ரகசியமானது என்றும் அளவுக்கு மீறி சொத்து சேர்த்துள்ளார் என்றும் கருத்துக்கள் நிலவுகின்றன. புட்டினின் கண்ட்ரி காட்டேஜ் என்று அழைக்கப்படும் கருங்கடல் மணிமாளிகையில் உலகில் உள்ள அனைத்து ஆடம்பர வசதிகளும் உள்ளன. கருங்கடல் ஓரத்தில் ஒரு ராட்சச பாறையின் மேல் உள்ள அந்த மாளிகை 180 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. கிரேக்க கடவுள்களின் சிற்பங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ள மார்பிள், நீச்சல் குளம், தியேட்டர், அதிநவீன ஐஸ் ஹாக்கி ரிங், கேசினோ நிசா கிளப்புகள் உட்பட உள்ள உலகம் கண்டதும் காணாததுமான ஏராளமான ஆடம்பர வசதிகளை கொண்டுள்ளதாகும் இந்த காட்டேஜ். 5 லட்சம் அமெரிக்க டாலர் விலை உள்ளதாக கருதப்படும் டைனிங் ரூம் பர்னிச்சர்களும் கோடிக்கணக்கான டாலர் விலை மதிக்கப்படும் பார் டேபிள்களும் புட்டினின் ஆடம்பர வாழ்க்கையை உணர்த்துகின்றன. அது மட்டுமல்ல, குளியல் அறையில் உட்பட விலை மதிப்புமிக்க பொருட்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளதால் அவற்றை பராமரிப்பதற்காக மட்டும் ஆண்டுக்கு 2 மில்லியன் அமெரிக்க டாலர் பணம் செலவாகும் என்று ஃபார்ச்சூனின் ரிப்போர்ட்டில் கூறப்பட்டுள்ளது. இந்திய மதிப்பில் 16 கோடியே 62 லட்சம் ரூபாயாகும். ஃபார்ச்சூன் ரிப்போர்ட்டின்படி அந்த மாளிகையை பராமரிப்பதற்காக 42 பணியாளர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்காக மட்டும் ஆண்டுக்கு 20 லட்சம் டாலர் செலவாகிறதாம். அப்படியாகும்போது 19 வீடுகள், 700 கார்கள், 58 விமானங்கள், ஹெலிகாப்டர்கள், 716 மில்லியன் டாலர் மதிப்புள்ள விமானம் புட்டினிடம் இவையெல்லாம் உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் ரிப்போர்ட் செய்துள்ளன. கைக்கடிகாரங்கள் மீது அதிக ஆர்வம் உள்ளவராம் vladimir putin.
பேட்ரிக் பிலிப்பி பெர்பெக்சுவல் கேலண்டர் என்ற $60,000 விலையுள்ள கைக்கடிகாரம், $50,000 விலையுள்ள லான்சோக்னே உட்பட உள்ள கடிகாரங்களின் பெரிய சேகரம் உள்ளது புட்டினிடம். இந்த கடிகாரங்களின் விலை மட்டுமே அவருடைய வருடாந்திர சம்பளத்தை விட அதிகமாகும். மிக அதிக காலம் ரஷ்யாவின் அதிபராக அதிகாரத்தில் இருந்துள்ளவர் புட்டின் என்பதையும் இங்கு சொல்லியாக வேண்டும். என்னதான் சொன்னாலும் இத்தனை ஆஸ்திகளின் உறைவிடம் எது என்பது ஒரு பெரிய கேள்வியாகவே உள்ளது. அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை தெரியப்படுத்துங்கள்.